நோபல் நாயகன், அதாவது போரை தடுத்து நிறுத்திய நாயகன் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரம்ப் அவர்களுக்கு நிறைய பெயர்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கலாம். நீங்க நோபல் பிரைஸ் வாங்காவிட்டாலும் நோபல் நாயகன் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் வார நிறுத்தியிருக்காரு. ஒரு பீஸ் ட்ரீட்டி டாக்குமெண்ட்டை சைன் பண்ணி முடிச்சுட்டாரு. ஓகேங்களா? அங்கே என்னென்ன நடந்தது அப்படின்றத நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பாகிஸ்தான் பிரதமர் பின்னாடி பார்த்து ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளையே நம்ம பார்க்க முடியாது, அவர் வந்து நீங்கள் ஒரு மாமன்னன் அப்படின்னு சொல்லி இந்த புலிகேசி ஞாபகம் தான் வந்து நீங்கள் ஒரு மாமன்னன், நீங்கள் வந்து ஒரு முடிச்சவைக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பயங்கரமான புகழ்ச்சி கொடுத்துட்டு நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே, தலைவா நீ வா தலைவா அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஐஸ் வச்சாரு நம்ம பாகிஸ்தான் பிரதமர். அதே சமயம் வந்து ஒரு ட்ரீட்டியை சைன் பண்றோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் நடந்துக்கல. அந்த இடத்துல வந்து ஒரு பிரசிடென்ட் இருக்காங்க, ஒரு லேடி, அவங்கள பார்த்து நீங்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்டி மாதிரியே நடத்தலை. ஸோ இது எல்லாமே அங்கே நடந்திருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் ட்ரீட்டி என்னென்னலாம் நடந்தது, உண்மையாலுமே என்னென்னலாம் சைன் பண்ணாங்க, இப்போ இஸ்ரேல் அப்புறம் பாலஸ்தீனோட நிலைமை என்ன, ஸோ ஃபியூச்சரில் எப்படி இருக்க போகுது, இது உண்மையாலுமே இது வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் தானா அப்படின்னு ஒரு டீட்டெயில்டான வீடியோ உங்களுக்காக லாங் வீடியோவில் பேசியிருக்கேன். கமெண்ட்ல அதுக்கான லிங்க் நான் கண்டிப்பாக பின் பண்ணுறேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. So Vijay Karthik signing off. மறக்காம Karthick RaviChandran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.